ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குயிக்காக ஒரு லஞ்ச் பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து இன்றைக்கி ஸ்பீடாக ஒரு இடத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க இன்றைக்கி என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு லஞ்ச், வெண்டைக்காய் காரக்குழம்பு வச்சுருக்கேன். அதோட சுட சுட சாதம் வடிச்சாச்சு. வடிச்சிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா புடலங்காய் முட்டை பொரியல் வச்சுருக்கேன். கொஞ்சம் ரசம் வச்சுருக்கேன், பருப்பு ரசம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குயிக் லஞ்ச் இதுதான். வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இந்த காரக்குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹோட்டல் ஸ்டைல் காரக்குழம்பு, ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு. எத்தனை பேர்த்துக்கு வெண்டைக்காயில் காரக்குழம்பு பிடிக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சின்ன பொண்ணுக்கு சாம்பார் தான் பிடிக்கும், வெண்டைக்காய் சாம்பார் தான். பார்த்திங்கன்னா நேற்று வச்ச சொரக்காய் கூட்டு அதுவும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பீட்ரூட் பொரியலும் செஞ்சாச்சா. எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கேன்னு வந்து பாருங்கள். பாப்பா வந்து யூஜி முடிச்சதில் வந்து கிராஜுவேஷன் வாங்குறா. ஸோ அதுக்காக நாங்கள் காலேஜுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். யூஜி பிஜின்னு சொல்லி ரெண்டுமே ரெண்டு டிகிரி முடிச்சிட்டாங்க. அவங்க முடிச்சுட்டு வர்றக்குள்ளையும் பார்த்தா இப்போ தான் ஃபஸ்ட்டு டிகிரிக்கு வந்து கிராஜுவேஷன் கொடுக்குறாங்க. செகண்ட் டிகிரி மாஸ்டர் டிகிரிலாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. ரெண்டாவது டிகிரி வந்து கோயம்புத்தூரில் இந்துஸ்தான் காலேஜில் படித்தாங்க. இவன் வந்து பெரிய பொண்ணு, அக்காவும் தங்கச்சி ஏதோ சண்டையை போட்டு ரெண்டு பேரும் உம்முன்னு போகிறாங்க. எப்போ வந்து ஒன்றாகுவாங்க, எப்போ சண்டை போடுவாங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படித்தான் இருக்கும் வீட்டில். உங்கள் வீட்டில் பிள்ளைங்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. அவங்க அப்பா நீங்கள் முன்னாடி போங்க, நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொன்னார். சரி அவர் வந்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். சரி மக்கள்லாம் நிற்கிறாங்களே, நம்மளத்தை வரவேற்க நிற்கிறாங்கன்னு நினச்சிடாதீங்க. காலேஜுக்கு கெஸ்ட்டை வரவேற்க நிற்கிறாங்க. பாப்பாங்களாம் பார்த்துட்டாங்க. பிள்ளைங்க எல்லாம் பாப்பா கூட படித்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுகெல்லாம் அடேங்கப்பா அம்மா எங்களையும் போடுங்க வீடியோவில் அப்படின்னு எல்லாம் கருப்பு கோட்டை மாட்டவும் எங்கடா இருக்காங்க, எங்கே இருக்காங்க, எங்கே இருக்காங்கன்னு தேடி ஒரு வழியை கண்டுபிடிச்சி எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது இந்த கோட்டை மாட்டவுமே. ரெண்டு மூணு வருஷம் கழித்து திருப்பி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சந்திக்கவும் எல்லாம் மூஞ்சி பார்த்திங்கன்னா அப்படியே புன்னகை பூத்து உடஞ்சிச்சு. சரி பார்த்தீங்கன்னா வர எல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி ஒரு பாதி பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகி எல்லாம் குழந்தைங்களோட வந்துருச்சுங்க. நாங்கள் போய் வெளியில் உட்காந்துட்டோம். எங்களுக்கு உள்ளே அங்கே செட்டுக்குள்ளெல்லாம் உட்காந்தோம்னா நல்லா வெக்க தாங்க முடியல. அதனால் மரத்துக்கு கீழே உட்காந்துட்டோம். கெஸ்ட்டெல்லாம் வர வச்சுட்டு டீச்சர்ஸ் எல்லாம் முன்னாடி போகிறாங்க. வந்த கெஸ்ட்டு பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாவோட படித்த அந்த பொண்ணுடைய குட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி, எங்களுக்கு முன்னாடி தான் உட்காந்துருந்துச்சி. அது பிறந்து அறுபது நாள் தான் ஆகுது, இன்னும் எழுபது நாள் கூட ஆகலை. அவங்க அம்மா கிராஜுவேஷன் வாங்க வந்துட்டான். எல்லாத்தையும் பார்த்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு அப்படியே ஜாலியாக உட்காந்துருந்தோம் நாங்களும். சரி எப்போ தான் கிராஜுவேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா ரூபிக்கு நல்லா ஒரு கம்பெனி கொடுக்குறதுக்கு ஒரு குட்டி கைக்கு கிடச்சிருச்சு எய்த்தாப்பில். பார்த்தா அது ப எல்லாரையும் பார்த்து அழுதுட்டு ரூபியை பக்கம் அழுகாமல் சிரிச்சுக்கிட்டே கிடந்துச்சு. இது பிறந்து அறுபது நாளில் பாருங்கள் தூக்கிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் சரி எல்லா பிள்ளைகளும் கிராஜுவேஷன் வாங்குறாங்களே அப்படி நாங்களும் தூ கூட்டத்தில் எட்டி எட்டி பார்த்தேன். எனக்கு எட்டலை. போய் ஸ்க்ரீன் பக்கத்தில் நின்றுட்டேன். போய் பாப்பாவை போய் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு வழியாக எல்லாம் வெளியே வந்துட்டாங்கப்பா. இவங்கள வெளியே கடத்தி கொண்டு வரக்குள்ளே நான் பட்ட பாடு.
கெஸ்ட்டு பேசி எல்லாம் பேசி நாலு மணிக்கு வாங்கன்னு சொல்லி பிள்ளைங்கள்லாம் நாலரைக்கு தான் உள்ளே என்ட்ரி ஆனாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆயிடுச்சு அவங்க கிராஜுவேஷன் வாங்குறதுக்கு. உட்காந்தே இருந்தோம் எல்லாம். நாங்கள் ரெண்டு பேரும் டயர்டாகிட்டோம். கிராஜுவேஷன் வாங்குற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து அவங்க டின்னர் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் அங்கே போய் கேன்டீனில் போய் நல்லா ஒரு வடை, ஒரு பஜ்ஜி, ஒரு நல்லா சூடாக ஒரு காஃபின்னு நாங்கள் குடிச்சிட்டு நாங்கள் தெம்பாக வந்து உட்காந்துட்டோம். சரி இவங்க என்னன்னாலும் பண்ணட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பிள்ளைங்களாம் டின்னர் சாப்பிட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வரோன்ட்டு பையன் லேட்டாக வந்தாங்க. வீடியோ பிடிச்சா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். நாளைக்கு இன்னொரு.